எல்லோருக்கும் வணக்கங்க. அனுமன் ஜெயந்திக்கு நைவேத்தியம் எப்படி செய்கிறதுன்னு ஒரு பார்வை இந்த பதிவில் பார்க்கலாங்க. வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதுக்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். போன பதிவில் வந்து அனுமன் ஜெயந்தியை பற்றி போட்டிருந்தோம். இந்த பதிவில் வந்து அனுமன் ஜெயந்தி நைவேத்தியம் பற்றி போடலாம். இது வந்து எளிய முறை தான், நீங்களும் எளிதாக தெரிஞ்சுக்கலான்றதுக்கோசரம் தான் இந்த பதிவு. மிளகு வடை வந்து அனுமனுக்கு வந்து உளுந்து வடை செய்கிறது வழக்கம். அது வந்து இரண்டு முறையில் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எந்த முறை ஈஸியாக இருக்கோ அதை வந்து செஞ்சுக்கோங்க. அனுமனுக்கு வந்து வடை மாலை சாத்தி இப்போ வந்து கும்பிட்றது வந்து மிக மிக விசேஷங்க. உளுந்து வடை மாலை சாத்தி கும்பிட்றது எளிய முறையில் சொல்லியிருந்தோம் இல்லையா? இரண்டு முறை வந்து ஒன்று வந்து பவுட்ரு பண்ணி செய்கிறது, ஒன்று வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி செய்கிறது. முதல் முறை என்னென்னா, உளுந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கால் டம்ளர் அரிசியும் எடுத்துகிட்டு அதை நல்லா தொடச்சிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சுக்கோங்க. அதில் வந்து அதை பொடிச்சிட்டு நொய் பதத்துக்கு பொடிச்சிங்கன்னா கூட போதும். அதை வந்து ரொம்ப நைஸாலாம் பொடி பொடிக்க வேண்டாம். அதில் அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. மிளகு வந்து பொடி பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை பிசைஞ்சிட்டு வடை மாதிரி தட்டிட்டு அதை வந்து எடுத்து வைக்க வேண்டியதுதான் அனுமனுக்கு. அனுமனுக்கு வந்து வடை செய்யும்போது வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட தேவையில்லைங்க. இன்னொரு முறை என்னென்னா, உளுந்தை வந்து ஒரு மணி நேரம் முன்னாலேயே ஊற வச்சுட்டு அதில் அதோடையே வந்து கா ஒரு டம்ளர் உளுந்துன்னா கால் டம்ளர் பச்சரிசியும் ஊற வச்சுட்டு அது ஊறினப்புறம் தண்ணி நல்லா வடிச்சிட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு உப்பு தேவையான மிளகு போட்டுட்டு எப்பயும் போல் வடை தட்டி எடுக்க வேண்டியதுதாங்க. இதுவும் வந்து அனுமன் ஜெயந்திக்கு வந்து வச்சு கும்பிடலாம். வீட்லேயே வடை மாலை சாத்தி நீங்கள் படம் இருந்ததுன்னா ஒரு பதினொன்று அந்த மாதிரி வடை கட்டி வடை மாலை கட்டி போடுங்களேன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும் இல்லையா? சனியின் தாக்கத்தில் இருக்கவங்களுக்கு கூட வந்து அனுமனை கும்பிட கும்பிட அதுலேருந்து பிரீத்தி கிடைக்கும். ராகுக்குரிய உளுந்தையும் வச்சு செஞ்சுருக்கோம். அதே போல் வந்து பைரவருக்கு வச்சு கும்பிட்ற மிளகு வச்சு செய்கிறோம். மகாலட்சுமிக்குரிய வந்து உப்பு வச்சு செய்கிறோம். இதெல்லாம் வந்து வந்து நல்லதே கிடை கிடைக்கும். அனுமன் ஃபோட்டோ வீட்டில் இல்லையா, அது ராமர் ஃபோட்டோ இருந்தால் வைங்க, அதுக்கு அதுக்கு முன்னால் வச்சிடுங்க. அப்படியே இல்லைன்னா பெருமாள் ஃபோட்டோவுக்கு முன்னால் வச்சிடுங்க. அதுவே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அடுத்தது வந்து பானகம் பற்றி பார்க்க போகிறோம். திருவிழா காலத்தெல்லாம் பானகம்னு வந்து எல்லோரும் சொல்ல கேட்டிருப்பாங்க. அது என்னென்னா, பானகம் வந்து உடல் களைப்பை போக்கி புது சக்தியை கொடுக்குங்க. அதனால தான் திருவிழா சமயங்களில் நான் வந்து காவடி தூக்குறவங்க இவங்கெல்லாம் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும்போது கொடுப்பாங்க. இது வந்து அனுமனுக்கு வந்து படைக்கிறது வழக்கம். இது அதே போல் வந்து பானகம் வந்து ஆயுர்வேதத்தில் வந்து இதனுடைய பங்கு முக்கியமானதுங்க. ஆயுர்வேதத்தில் வந்து குளுக்கோஸிற்கு நிகரான ஆற்றல் தரக்கூடிய ஒரே பானம்னா அது பானகம்தான். ஆயுர்வேதத்தில் வந்து பானகத்துக்கு பேர் வந்து கல்பனான்றது தெரியுங்களா? கல்பனானா தயார் செய்தல்னு அர்த்தங்க. அதே போல் வந்து சில மருந்துகளை சாப்பிட்டா முதல்ல ஜீரணமாகும் இல்லையா? அதன் பிறகு அது வந்து ரத்தத்தில் கலந்து மெட்டபாலிசத்தை அதிகரித்து இதனுடைய வேலை தொடங்கும் சில மணி நேரம் எடுத்துக்கொள்ளும் இல்லையா? இந்த பானகம் வந்து சாப்பிட்ட உடனேயே வேலை செய்ய தொடங்கும் ஒரு மருந்து. அதனால தான் வந்து இந்த பானகத்தை வந்து குளுக்கோஸ் மாதிரி வந்து முதல்லாம் திருவிழா காலத்தில் வந்து இந்த இதெல்லாம் எடுத்து பக்தர்களுக்கு வந்து தருவாங்க. ரொம்ப தூரம் நடந்துட்டு வரவங்க இதெல்லாம். இது வந்து அனுமனுக்கு வந்து படைக்கிறது வழக்கம். சரி வாங்க, இந்த பானகம் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது என்னன்னா வெல்லம் அரை கப்புங்க, தண்ணீர் ஒன்றரை கப்பு, எலுமிச்சை சாறு வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுங்க, சுக்கு பொடி வந்து அரை டீஸ்பூனுங்க, மிளகுத்தூள் ஒரு சிட்டிகைங்க, ஏலத்தூள் வந்து கால் டீஸ்பூனுங்க. செய்முறை பார்த்துட்டிங்கன்னா வெல்லத்தில் வந்து நீரில் கரைச்சிக்கணுங்க. அதை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டுனா கரைஞ்சிடும். அந்த வெல்லம் கரைஞ்சதும் அதை வடிகட்டிக்கணும். அதில் குப்பையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து சுக்கு பொடி, ஏலப்பொடி, மிளகுத்தூள், எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்திங்கன்னா அவ்வளோதாங்க, பானகம் நைவேத்தியம் ரெடிங்க. இதை வந்து அனுமனுக்கு வச்சு படைக்கிறது மிக மிக விசேஷங்க. அப்புறம் என்னங்க, எளிய முறையில் அனுமனுக்கு வந்து வடை மாலையும் பானகமும் வச்சுட்டு நாம் கும்பிட்டுட்டு, நிறைய பேருக்கு வந்து ஏழரை சனி பாதிப்பு, அப்புறம் அஷ்டம சனி அந்த மாதிரி பாதிப்பு இருக்கவங்க, சனி தசை பாதிப்பு இருக்கவங்க, சனி தாக்கத்துலனால பாதிப்பு இருக்கவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பரிகாரமாக இருக்கும் இல்லையா? இந்த வேண்டுதல் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.